திருமருகல் வடக்கு ஒன்றியத்தில் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் OS. Maniyan அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டமானது கழகத்திலிருந்து நியமிக்கப்பட்டு 7 பேர், மகளிர் அணியிலிருந்து நியமிக்கப்பட்ட 5 பேர், இளைஞர் இளம்பெண்கள் பாசறையிலிருந்து நியமிக்கப்பட்ட 5 பேர், தகவல் தொழில்நுட்ப பிரிவிலிருந்து நியமிக்கப்பட்ட 2 பேர் உட்பட 19 பேர்களும் மற்றும் கழக நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு கழக அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் OS. Maniyan தலைமையில் நடைபெற்றது. கழக வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளருமான பாபு முருகவேல் மற்றும் கழக அமைப்பு செயலாளர் ஆசைமணி முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் எதிர்வரும் தேர்தலில் தங்களின் பங்களிப்பு, கழகத்திற்கு புதிய உறுப்பினர்கள் சேர்த்தல், கழகத்தின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. திருமருகல் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய குழு தலைவருமான ஆர். ராதாகிருஷ்ணன், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பக்ரிசாமி, மாவட்ட கழக துணை செயலாளர் அபுசாலை, திட்டசேரி பேரூர் கழக செயலாளர் அப்துல் பாசித், மாவட்ட இளைஞரணி தலைவர் ராம்சுந்தர் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.